மாவையின் உடலுக்கு ஜனாதிபதி நேரில் அஞ்சலி. அரசியல் மாற்றம் ஏற்படுவதனால் பொருளாதார மாற்றம் வராது, அவ்வாறு நினைக்கவும் முடியாது, யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி தெரிவிப்பு. ஒரு நாட்டு மக்கள் என்பதை ஏற்றுக்கொண்ட யாழ்ப்பாண மக்கள், வல்வெட்டித்துறையில் அனுர அறிவிப்பு. தயாஸ்ரீக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் இடமில்லை, எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்களின் தீப்பந்த போராட்டம். வாகன இறக்குமதி குறித்து வெளியான அறிவிப்பு. ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ள தமிழ் இளைஞர்கள், ஆளுநர் விடுத்துள்ள கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் அனைத்தும் நீக்கப்படும், அனுர அரசின் அதிரடி.
தொடர்வது விரிவான செய்திகள். மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராசாவின் உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அவரது இல்லத்தில் சென்று அஞ்சலி செலுத்தினார்.
யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள மாவை சேனாதிராஜாவின் இல்லத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதியுடன் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், இளங்குமரன் ஆகியோர் உடனிருந்தனர். இதன்போது ஜனாதிபதி மாவை சேனாதிராஜா அவர்களின் உறவினர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடி தன்னுடைய துக்க செய்தியை தெரிவித்தார். இதேவேளை மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள பிரதான சுற்றுவட்ட பாதையில் இன்றைய தினம் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பிரதேச இலங்கை தமிழரசு கட்சி தொண்டர்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த அஞ்சலி நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றிருந்தார். அந்த வகையில் துக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் முல்லைத்தீவு பிரதான சுற்றுவட்ட பாதை வளாகம் கருப்பு வெள்ளை கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உருவப்படம் வைக்கப்பட்டு உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி உணர்வு பூர்வமாக இந்த அஞ்சலிகள் இடம்பெற்றன. இதேவேளை மறைந்த தமது கட்சியின் பெரும் தலைவரது இழப்பின் துயர் சுமந்து அவரை அஞ்சலிக்கும் வகையில் இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளை அலுவலகமான அறிவகத்தில் கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது.
நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்படுவதால் பொருளாதார மாற்றம் பெறாது, அவ்வாறு நினைக்கவும் முடியாது. பொருளாதாரத்தை கட்டமைக்க அனைத்து துறைகளும் மீளெழுச்சி செய்யப்படுவது அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு இன்றைய தினம் வருகை தந்த ஜனாதிபதி யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமையேற்று நடாத்தியிருந்தார். இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுடைய காணி நிலங்கள் மக்களுக்குரியது. அதே நேரம் பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி தொடர்பில் பிரச்சினை அல்லது தேவைப்பாடுகள் வந்தால் அவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிலங்களை சுவீகரிப்பதும் அரசுக்கு அவசியமானது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இராணுவத்தினர் தமது தேவைக்காக வைத்துக் கொண்டுள்ள காணி நிலங்களை விட வேண்டும் என கோரப்படுகின்றது. அவசிய தேவைகள் குறிப்பாக அந்த காணிகளில் முன்னெடுக்கப்படும் செயற்திட்ட வரைவை முன்வைத்தால் அவை தொடர்பில் கருத்தில் கொள்ள முடியும். இதனிடையே ஒரு பாதுகாப்போ அன்றி அபிவிருத்தியோ அல்ல, இதில் மாற்றம் வேண்டும். கடந்த காலத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவை மீறி தையிட்டியில் விகாரை கட்டப்பட்டது. இது எதுவிதத்திலும் இன நல்லிணக்கத்துக்கோ மாற்றத்துக்கோ ஏற்றதல்ல என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தினார். இதற்கு குறித்த காணிக்கு பதிலாக அவ்விடத்தின் அருகே காணிகளை வழங்குவதற்கு தாம் நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி கூறியதற்கு வலு சேர்க்கும் வகையில் வடக்கின் ஆளுநரும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவும் கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். மேலும் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்படும் நிதியை சரியாக முழுமையாக செய்யாது திருப்பி அனுப்பப்படுவது வடக்கு மாகாணத்தில் அதிகமாக இருக்கின்றது. அதிகாரிகள் அரசியல்வாதிகளை கை காட்டி நிதியை திருப்பி அனுப்பும் நிலை கடந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இனி அவ்வாறு இருக்க முடியாது. மேலும் கடற்தொழில் பிரச்சினை விவாதத்திற்கு வந்தபோது ராஜதந்திர பிரச்சினை அதற்கு படிப்படியாகவே தீர்வை காண முடியும். அவசரப்பட்டு எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுக்க முடியாது என்றார். மேலும் யாழ்ப்பாணத்தில் 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுகின்றதாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டினார். இதன்போது கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர் மேலும் தெரிவிக்கையில், பிரதேச செயலக பிரிவு வாரியாக சாவகச்சேரியில் 14, நல்லூரில் 7, தெல்லிப்பளையில் 6, யாழ்ப்பாணத்தில் 3, உடுவிலில் 3 என 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த புகையிரத கடவைகளை பாதுகாப்பானதாக அமைக்க வேண்டும். யாழில் நேர அட்டவணைக்கு ஏற்ப 38 புதிய பேருந்துகள் தேவையாக உள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் சாலைக்கு 23 பேருந்துகளும், பருத்தித்துறை சாலைக்கு 10 பேருந்துகளும், காரைநகர் சாலைக்கு 5 பேருந்துகளும் தேவையாக உள்ளன. யாழ்ப்பாணத்தில் தற்போது வீதி விபத்துகள் அதிகரித்து காணப்படுகின்றன. யாழில் 6 வீதி சமிக்ஞை விளக்குகளே காணப்படுகின்றன. எனவே வீதி விபத்துகளை குறைக்க வீதி சமிக்ஞைகளை அமைக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். முன்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்கொண்டு வரும் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதியளித்திருந்தார். இதே நேரம் அரசு வேலைக்கு 30,000 வெற்றிடங்கள் இருக்கின்றன. போலீஸ் வேலைக்கு மொழி தெரிந்தவர்கள் சேர முடியும். காணியை விடுவிப்போம். இவை தொடர்பில் என்ன செய்யலாம் என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூற வேண்டும் எனவும் ஜனாதிபதி கோரியிருந்தார். அத்துடன் கீரிமலையில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மக்களின் பயன்பாட்டுக்கு உதவ வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அதனை பல்கலைக்கழகத்தின் பாவனைக்கு வழங்க முடியும் என்றும் அதற்கான நடவடிக்கையை தாம் எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். மேலும் போதைக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வளிப்பதற்கு வடக்கில் நிலையம் வேண்டும் எனவும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் பனைவளம் தொடர்பில் கருத்து கூறியிருந்த அதன் தலைவர் அரசுக்கு வருடாந்தம் 25% அந்நிய செலாவணியை ஈட்டித் தருவதாகவும் அதற்கான களத்தை தருமாறும் கோரினார். அதற்கு ஜனாதிபதி அச்சுவேலி, மாங்குளம், பரந்தன் உள்ளிட்ட இடங்களில் முதலீடுகளை மேற்கொண்டு அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொடுக்குமாறு கூறினார். மருத்துவத்துறைக்கு ஆளணி அதிகரிப்பு, மருத்துவர் பற்றாக்குறை நிவர்த்தி, போலீஸ் தமிழ் இளைஞர் யுவதிகள் போலீஸ் சேவையில் இணைய வந்தால் 9,000 பேர் வரை ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்த வெற்றிடத்தை நிவர்த்தி செய்ய நாம் அழைப்பு விடுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் வடக்கில் 40,000 ஏக்கர் தென்னை பயிர்ச்செய்கையை முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறப்பட்டதுடன் குறுக்கு வீதிகளை அமைக்க செப்பனிட அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய நூலக விருத்திக்கு 100 மில்லியன் ஒதுக்கீடு செய்ததாகவும் கூறியிருந்தார். சுற்றுலாவுக்கு அதிக முன்னுரிமை, நாடளாவிய ரீதியில் புதிய இடங்களை உள்வாங்கல், இதில் வடக்கு மாகாணம் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருந்தார். மேலும் குடிநீர் விடயம் தொடர்பில் குழாய் வழி நீர் விநியோகத்தை விரிவாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இதே நேரம் போக்குவரத்து சேவையை சீராக இணைந்த சேவையை நடத்துவது அவசியம் என்றும் முன்னெடுத்தார். அத்துடன் மார்ச் மாதம் அளவில் 10 புதிய பேருந்துகள் வழங்கவும் மேலும் 10 திருத்தி அமைக்கப்பட்ட பேருந்துகளை வழங்குவதாகவும் துறைசார் அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை மீனவ மற்றும் போக்குவரத்து இறங்குதுறைகளை புனரமைக்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் அச்சுவேலி தொண்டமனாறு வீதியின் 7 கிலோமீட்டர் வரையான தூரத்தை புனரமைத்தல், கச்சாய் பகுதி சட்டவிரோத மண்ணகழ்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை, குறிப்பாக இதை கட்டுப்படுத்துவதற்கு வாகன வசதி இல்லை என போலீசார் சுட்டிக்காட்டியதுடன் இராணுவத்தினரது பங்களிப்புடன் வீதி தடை காவலர்கள் அமைத்து தடுக்க நடவடிக்கை, நெல்லியடி, வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை பகுதிகளில் சட்டவிரோத மதுசார உற்பத்தி அதிகரிப்பு, இதற்கு போலீசாரும் பக்கச்சார்பு என சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு போலீஸ் மீது மக்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்க வேண்டும். போலீசார் மீது நம்பிக்கையின்மையினால் சில இடங்களிலிருந்து போலீசாரை அகற்றுமாறு மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
வடக்கு மக்களிடையே இனவாதமோ மதவாதமோ பிரதேசவாதமோ இல்லை, அரசியல்வாதிகளிடமே இருக்கின்றது. நாம் அனைவரும் ஒரு நாட்டு மக்கள் என்பதை யாழ்ப்பாண மக்கள் ஏற்றுக்கொண்டு எம்மை வெற்றியடைய செய்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற மக்கள் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார்.
මතක තියාගන්න.
ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
අපිට ගහගෙන
எங்களுக்கு சண்டை பிடித்து யுத்தமிட்டு கொண்டு
යුද්ධ කරගෙන තවත් දශක ගණනාවක් මේ විදිහට දුක් විඳ විඳ ඉන්න පුළුවන්.
இன்னும் பல தசாப்தங்கள் எங்களுக்கு நாங்கள் வாழ முடியும் குறைபாடுகளோடு.
අපේ අම්මලාගේ පරම්පරාව දුක් විඳා.
எமது பெற்றோர்களுடைய பரம்பரை கஷ்டப்பட்டார்கள்.
අපේ පරම්පරාව දුක් විඳා.
நாங்கள் எமது பரம்பரை கஷ்டப்பட்டோம்.
මේ ගැටුම් යුද්ධ හදාගෙන අපිට ඕන නම් අපේ දරුවන්ගේ පරම්පරාවත් යුද්ධයකට තල්ලු කරන්න පුළුවන්.
இந்த முரகல் நிலை யுத்தங்களை ஏற்படுத்தி எமது இந்த பிள்ளைகளுடைய பரம்பரையும் எங்களுக்கு தேவை என்றால் கஷ்டமான ஒரு நிலைக்கு கொண்டு போகலாம்.
ඒ නිසා අපිට ගහගෙන මරාගෙන ඇන කොටාගෙන රටකට ඉස්සරහට යන්න බෑ.
ஆகவே சண்டை பிடித்து முரண்பட்டு இவ்வாறு ஒரு நாட்டுக்கு முன்னுக்கு போக இயலாது.
අපේ රට ඉස්සරහට යන්නෙම
எமது நாடு முன்னுக்கு போவதாக இருந்தால்
අපි අතර සමගිය හැදුනොත් විතරයි.
எமக்கிடையே ஒற்றுமை அமைதி இருக்க வேண்டும்.
ඒ නිසා අපේ ආණ්ඩුව
ஆகவே எமது அரசாங்கம்
විශාලතම වෙහෙසක් දරනවා.
மிக பெருவளவாக நாங்கள் கஷ்டப்படுகின்றோம், செயல்படுகின்றோம்.
අපි අතර සමගිය හදන්න.
எமக்கிடையே ஒற்றுமை ஏற்படுவதற்காக நாங்கள்
ඒ සමගිය සඳහා හොඳම ධෛර්යය දුන්නේ ඕගොල්ලෝ.
அந்த ஒற்றுமைக்காக மிகப்பெரிய சக்தியை துணிச்சலை கொடுத்தது நீங்கள்.
කාලයක් තිස්සේ පාරම්පරික දේශපාලකයෝ පහුගිය මහ ඡන්දෙට ඉල්ලුවා.
காலம் காலமாக இருந்த பாரம்பரிய அரசியல்வாதிகள் கடந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
වෙනම රටක් අරන් දෙන්නම් කියලා ඡන්දෙට ඉල්ලුවා.
தனியான ஒரு நாட்டை பெற்றுக் கொடுப்போம் என்று தேர்தல்களை போட்டியிட்டார்கள்.
මතකද?
நினைவிருக்கா?
හැබැයි ජනතාව මොකද කරේ?
ஆனால் மக்கள் என்ன செய்தார்கள்?
වෙනම රටක් දෙන්නම් කියපු අය,
தனியான நாட்டை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறியவர்களை, குடும்ப வாயிலாக அரசியல் செய்தவர்கள்,
පවුල් වලින් දේශපාලනය කරපු අය, ඒ අය ප්‍රතික්ෂේප කරලා
அவர்களை நிராகரித்து விட்டு
මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ අපිට ජයග්‍රහණය අරන් දුන්නා.
இந்த யாழ் மாவட்டத்திலே எமக்கு வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தார்கள்.
ඒකෙන් කියන්නේ මොකද්ද?
இதன் செய்தி என்ன? இதனால் கூறுவது என்ன?
ජනතාව කැමති එකතු වෙන්න.
மக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து வாழ விருப்பம்.
ජනතාව ගාව ජාතිවාදේ නෑ.
மக்கள் மத்தியிலே இனவாதம் இல்லை.
ජනතාව ගාව ආගම්වාදේ නෑ.
மக்கள் மத்தியிலே மதவாதம் இல்லை.
හැබැයි දේශපාලකයා ගාව තියෙනවා.
ஆனால் அரசியல்வாதிகள் மத்தியிலே இருக்கின்றது அந்த அனைத்தும்.
ඕකයි ප්‍රශ්නේ වුණේ.
அதுதான் பிரச்சனையாக இருந்தது.
උතුරෙත් දකුණෙත්
வடக்கிலும் தெற்கிலும்
දේශපාලකයන්ගේ පැවැත්ම වුණේ ජාතිවාදය.
அரசியல்வாதிகளின் இருப்பாக காணப்பட்டது இனவாதம்.
දැනුත් නැවත නැවත දකුණේ හිස ඔසවන්න උත්සාහ කරනවා.
மீண்டும் தென்பகுதியிலே இனவாதம் தலை தூக்க சில செயற்பாடுகள் போகின்றன.
දේශපාලකයාට ජාතිවාදය ඕන.
அரசியல்வாதிகளுக்கு இனவாதம் தேவை.
ජනතාවට ඕන ජාතිවාදය.
மக்களுக்கு இனவாதம் தேவையா?
ජනතාවට ඕනද?
மக்களுக்கு தேவையா?
අපිට ඕන මොකද්ද?
எங்களுக்கு தேவை என்ன?
ජාතික සමගිය ඕන.
தேசிய ஒற்றுமை தேவை எங்களுக்கு.
අපි එකතු වෙමු.
நாங்கள் அனைவருமே ஒன்று சேருவோம்.
ආණ්ඩුවක් හදලා තියෙනවා.
ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம்.
අපි ඔක්කොගේම ආණ්ඩුවක්.
எமது அனைத்து மக்களுடைய ஒரு அரசாங்கம்.
මේ වැලිවැටතුරේ මේ ජනතාවට වඩා
இந்த வெல்வெட்டித்துறையில் இந்த மக்களை விட
වෙනස් පවුල් වලින් අපි ආණ්ඩුව හදපු අය නෙවෙයි.
வேறு குடும்பங்களால, குடும்ப பின்னணிகளால் அரசாங்கத்தை அமைத்தவர்கள் அல்ல நாங்கள்.
අපි තමුන්වහන්සේලා වගේමයි.
நாங்களும் உங்களை மாறித்தான்.
නැද්ද එහෙම?
அப்படி இல்லையா?
එහෙම නේද? ඉතින් අපේ ආණ්ඩුවක් නෙමෙයි මේක.
அப்ப இது எங்களுடைய அரசாங்கம்.
අපි මේ රට වෙනස් කරමු.
நாங்கள் இந்த நாட்டை மாற்றி அமைப்போம்.
අලුත් යුගයකට ගෙන යමු.
புதிய ஒரு யுகத்திற்காக நாங்கள் கொண்டு போவோம்.
ඒ නිසා තමුන්වහන්සේලා අපි කෙරෙහි තිබුණු විශ්වාසය
ஆகவே எம் மீது வைத்த நம்பிக்கை நாங்கள் ஒருபோதும் சிதைக்க மாட்டோம்.
අපි බිඳින්නේ නෑ. මතක තියාගන්න.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
හැමදාම අපේ රටේ දේශපාලකයෝ
எப்பொழுதும் எமது நாட்டு அரசியல்வாதிகள்
ජනතාවගේ විශ්වාසය බිඳිනවා.
மக்களது எதிர்பார்ப்பத்தை சிதைத்தார்கள்.
අපි මේ විශ්වාසය බිඳින්නේ නෑ.
நாங்கள் ஒருபோதும் உங்களுடைய நம்பிக்கைக்கு சீர்குலைக்க மாட்டோம், நம்பிக்கை சிதைக்க மாட்டோம்.
තමුන්වහන්සේලා ඉතාමත් දිගු පියවරක් තිබුවා.
நீங்கள் நீண்ட ஒரு பயணத்திற்காக அடி வைத்தீர்கள்.
ඉතාමත් වැදගත් පියවරක් තිබ්බා.
மிக முக்கியமான ஒரு அடி வைத்தீர்கள்.
ඉතාමත් විශිෂ්ට පියවරක් තිබ්බා.
ஒரு விசேடமான ஒரு முடிவை எடுத்தீர்கள்.
එකතු වෙන්න ඕන කියලා තීන්දුවක් ගත්තා.
ஒன்று சேர வேண்டும் என்ற அந்த முடிவை எடுத்தீர்கள்.
බෙදුන එක ඇති කියලා තීන්දුවක් ගත්තා.
பிரிந்தது காணும் என்ற முடிவை எடுத்தீர்கள்.
පහුගිය මහමැතිවරණේ ප්‍රතිඵල වලින් පෙන්වන්නේ මොකද්ද?
கடந்த பாராளுமன்ற தேர்தல் பெறுபேறில் காட்டுவது என்ன?
බෙදෙනව වෙනුවට එකතු වෙන්න ඕන කියලා.
பிரிப்பதற்கு பதிலாக நாங்கள் ஒன்று சேர வேண்டும் என்பது.
එකතු කරන්න අපිට පුළුවන් කියලා විශ්වාසය හැදුවා.
அதை இணைக்க எமக்கு முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தினீர்கள்.
අපි ඒ විශ්වාසය රකින්නවා.
அந்த நம்பிக்கையை நாங்கள் பேணுவோம்.
මේ රටේ හොරකම නතර කරනවා.
இந்த நாட்டின் ஊழலை, திருட்டை நாங்கள் நிறுத்துவோம்.
නාස්තිය නතර කරනවා.
வீண் விரயத்தை நிறுத்துவோம்.
හොරකම් කරපු අයට දඬුවම් දෙනවා.
திருடியவர்களுக்கு தண்டனை கொடுப்போம்.
මොකද කියන්නේ?
என்ன சொல்றீர்கள்?
ඕනද නැද්ද? මතක තියාගන්න.
நல்லமா கெட்டதா?
ඕනද නැද්ද?
தேவையா இல்லையா?
අවශ්‍යයි.
தேவை, தேவை.
අපේ රටේ දරුවට විදින ඉන්ජෙක්ෂන් එකෙන් හොරකම් කරලා නම්,
எமது பிள்ளைகளுக்கு, குழந்தைக்கு ஏத்தும் ஊசியிலே களவெடுத்திருந்தால், தரக்குறைவான மருந்துகளை இறக்குமதி செய்திருந்தால்,
බාල බෙහෙත් ගෙනල්ලා නම්, ඉස්පිරිතාලේ හදනකොට ඒකෙන් හොරකම් කරලා නම්,
வைத்தியசாலைகளிலிருந்து களவெடுப்பதாக இருந்தால், வீதியை அமைக்கும் போது அதிலிருந்து களவெடுத்திருந்தால்,
පාර හදනකොට ඒකෙන් හොරකම් කරලා නම්, කෝටි ගණන් ධනය එක් රැස් කරගෙන යන දේශපාලකයෝ
கோடிக்கணக்கான நிதியை அரசியல்வாதிகள் ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள்.
ඒ ගැන පරීක්ෂණ කරන්න ඕනේ නැද්ද?
அது தொடர்பாக விசாரணை நடத்த வேணுமா வேண்டாமா?
දඬුවම් දෙන්න ඕනේ නැද්ද?
தண்டனை வழங்க வேண்டுமா வேண்டாமா?
අන්නේ දඬුවම් දෙන ආණ්ඩුව තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
அவ்வாறு தண்டனை வழங்கும் அரசாங்கம் தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம்.
දැන් දූෂණයට සම්බන්ධ වෙන අය එක්කම එකතු වෙලා
இப்போது அந்த ஊழல் மோசடிகளிலே தொடர்புடைய அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள்.
පහුගිය මැතිවරණ වේදිකාවේදී
கடந்த அரசியல் மேடையிலே
ගොඩක් වේදිකාවලට බෙදිලා හිටියා.
பல மேடைகளிலே பிரிந்திருந்தார்கள்.
සමහර අය කොළ පාට වේදිකාවේ,
சிலர் பச்சை மேடையிலே,
සමහර අය කහ පාට වේදිකාවේ, සමහර අය දුඹුරු පාට වේදිකාවේ,
சிலர் மஞ்சள் மேடையிலே, இன்னும் சிலர் அந்த சிவப்பு மேடையிலே
ඡන්දෙදි බෙදිලා හිටියා.
தேர்தலிலே பிரிந்திருந்தார்கள்.
දැන් මොකද වෙන්නේ?
இப்போ என்ன நடக்குது?
අන්න ඊයේ සාකච්ඡා තියලා එකතු වෙන්න.
நேற்று அவர்கள் கலந்து ஆலோசிக்கின்றார்கள் ஒன்று சேர்வதற்காக.
බලනකොට කවුද?
யார் அதில் இருப்பவர்கள்?
එක්කෙනෙක් මහ බැංකුවට ගහලා.
ஒருவர் மத்திய வங்கியை கொள்ளையடித்தவர்.
තව කෙනෙක් ඕස්ට්‍රේලියාවේ සුද්දෙක් රවට්ටලා.
இன்னொருத்தர் ஆஸ்திரேலியாவில் ஒரு வெள்ளை அந்த குடிமகனை ஏமாத்தியவர்.
තව කෙනෙක් කනිත්තෙල් වලින් ගහලා.
இன்னொருத்தர் எரிபொருளால களவெடுத்தவர்.
දැන් මොකද වෙලා තියෙන්නේ?
இப்போ என்ன நடந்திருக்கின்றது?
ඒගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා මොකටද?
இந்த அனைவருமே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எதற்காக?
බේරෙන්න.
தப்புவதற்காக, அதிலிருந்து தப்புவதற்காக.
හැබැයි ඒගොල්ලෝ එකතු වෙනවාට එකතු වුණාට ජනතාව අපි එකතු වෙලා ඉන්න තාක්කල් ඒගොල්ලන්ට මේ වැඩේ කරන්න බෑ.
அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் மக்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கும் வரையும் அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்ய முடியாது.
ඒගොල්ලෝ උත්සාහ කරන්න එකතු වෙලා පරීක්ෂණ කරන එක නතර කරන්න.
அவர்கள் முயற்சிப்பது அவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த விசாரணைகள் நடத்துவதை நிப்பாட்டுவதற்காக.
එකතු වෙලා දඬුවම් දෙන එක වළක්වන්න.
ஒன்று சேர்ந்து தண்டனை கொடுப்பதை நிப்பாட்டவே அவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
හැබැයි උඩ ඒගොල්ලෝ එකතු වුණාට
அவர்கள் மேல் மட்டத்திலே ஒன்று சேர்ந்தாலும்
බිම ජනතාව එකතු වෙලා ඉන්නේ අද මේ ආණ්ඩුවත් එක්ක.
கீழ்மட்டத்திலே மக்கள் ஒன்று சேர்ந்திருப்பது இந்த அரசாங்கத்துடன்.
ඒ නිසා මේ දූෂිතයන්ට දඬුවම් දීමේ වැඩේ අපි කරනවා.
ஆகவே நாங்கள் இந்த ஊழல் மோசடியாளர்களுக்கு தண்டனை வழங்கும் அந்த செயற்பாட்டை கட்டாயமாக நாங்கள் முன்னெடுப்போம்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகரவுக்கு இனி எந்த ஒரு கட்டத்திலும் சுதந்திர கட்சியில் இணைய இடமளிக்கப்படாமல் இருக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அண்மையில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்கள் சந்திப்பில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தயாஸ்ரீ ஜெயசேகரவை மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் இணைத்து அவருக்கு முக்கியமான பதவியொன்றை வழங்க ஒரு சிலர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். எனினும் கட்சியின் தற்போதைய தலைவரான நிமல் ஸ்ரீபால டி சில்வா மற்றும் பொதுச் செயலாளர் துமிந்த திசநாயக்கே ஆகியோர் அதனை கடுமையாக எதிர்த்துள்ளனர். அதன் காரணமாகவே இனிவரும் காலங்களில் எந்த ஒரு கட்டத்திலும் தயாஸ்ரீ ஜெயசேகரவை சுதந்திர கட்சிக்குள் உள்வாங்குவதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தயாஸ்ரீ ஜெயசேகரவும் இனிவரும் காலங்களிலும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தனது அரசியலை தொடர்வதற்கு உத்தேசித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் நடைபெற்ற மோசடி, சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்களுடன் தொடர்புடைய 11 வழக்குகள் தற்போதைக்கு மீண்டும் தூசு தட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி முன்பு நடைபெற்ற ஊழல், மோசடி மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்கள் தொடர்பில் வழக்குகள் பதியப்பட்டு பின்னர் விசாரணைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 11 வழக்குகளுக்கே மீண்டும் முன்னெடுக்க தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் 4 வழக்குகளின் விசாரணைகளை நிறைவு செய்துள்ள குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அவற்றை அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் 4 வழக்குகள் தொடர்பான கோப்புகள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஏனைய 3 வழக்குகள் தொடர்பிலும் துரிதமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்தில் முன்னைய அரசின் 5க்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம் என்று தெரிய வந்துள்ளது.
கருப்பு ஜனவரியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்கள் தீப்பந்தங்கள் ஏந்தியவாறு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர்.
குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் மாலை மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி அருகில் நடைபெற்றுள்ளது. ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவை மற்றும் ஊடகவியலாளர்கள் படுகொலை ஆகியவற்றினை குறிக்கும் வகையில் கருப்பு ஜனவரி அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த போராட்டமானது மட்டக்களப்பு ஊடக அமையம் மற்றும் மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் ஆகியவற்றின் தலைவர் வ. கிருஷ்ணகுமார் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது முதலில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நினைவு தூபியில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதை தொடர்ந்து தீப்பந்தம் ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அத்தோடு பல்வேறு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளுடன் நீதி கோரிய போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இந்த போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், மத தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலர் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்டு, கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுத்தனர். இதன்போது இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும், ஊடக சுதந்திரத்தினை உறுதிப்படுத்த, கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு பொறுப்பு கூறு, ஊடகங்களையும் ஊடகவியலாளர்களையும் அடக்காதே போன்ற கோஷங்களை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எழுப்பியிருந்தார்கள்.
யாழ்ப்பாணத்தில் 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அரசாங்க அதிபர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதேச செயலக பிரிவு வாரியாக சாவகச்சேரியில் 14, நல்லூரில் 7, தெல்லிப்பளையில் 6, யாழ்ப்பாணத்தில் 3, உடுவிலில் 3 என 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த புகையிரத கடவைகளை பாதுகாப்பானதாக அமைக்க வேண்டும். யாழில் நேர அட்டவணைக்கு ஏற்ப 38 புதிய பேருந்துகள் தேவையாக உள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் சாலைக்கு 23 பேருந்துகளும், பருத்தித்துறை சாலைக்கு 10 பேருந்துகளும், காரைநகர் சாலைக்கு 5 பேருந்துகளும் தேவையாக உள்ளன. யாழ்ப்பாணத்தில் தற்போது வீதி விபத்துகள் அதிகரித்து காணப்படுகின்றன. யாழில் 6 வீதி சமிக்ஞை விளக்குகளை காணப்படுகின்றன. எனவே வீதி விபத்துகளை குறைக்க வீதி சமிக்ஞைகளை அமைக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
இலங்கையில் பயன்படுத்தப்படும் பிரபலமான வாகன வகைகளை மீண்டும் நாட்டுக்கு இறக்குமதி செய்ய முடியாது என ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது.
ஜப்பானில் சுமார் 3 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு உரிய நிலையில் உள்ள வாகனங்களை மாத்திரம் இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் யஹத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி Toyota Aqua, Toyota Axio, Toyota Premio, Toyota Vios மற்றும் டொயோட்டோ எலியோன், டொயோட்டோ விட்ஸ் ஆகிய வாகனங்கள் இந்த முறைமையின் கீழ் இறக்குமதி செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். 4 வகை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் அனுமதி வழங்கியுள்ள போதிலும் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இன்னும் அனுமதி வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என்ற நம்பிக்கையில் வாகன இறக்குமதியாளர்கள் உள்ளனர். இதேவேளை தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்குமாக இருந்தால் ஜப்பான் நாட்டின் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலையில் நாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் தமிழ் இளைஞர்களை மீட்டுத் தருமாறு அவர்களது பெற்றோர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பினரிடம் வடக்கு ஆளுநர் கையளித்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனுக்கும் புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பின் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பணிக்குழு தலைவர் கிறிஸ்டின் பார்சோவுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது கிறிஸ்டின் பார்சோ தான் முதல் தடவையாக யாழ்ப்பாணம் வந்துள்ளதாகவும் வடக்கு மாகாணத்தின் நிலைமைகள் தொடர்பில் அறிவது தனது பயணத்தின் நோக்கம் எனவும் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். இதேவேளை ஆளுநர் இங்கு தெரிவித்ததாவது, தற்போதும் யாழ் மாவட்டத்தில் மீள்குடியமர்ந்த மக்களின் தேவைப்பாடுகள் அதிகளவில் இருப்பதனால் அதற்கான உதவிகள் தேவைப்படுகின்றன. குறிப்பாக மீள குடியமர அனுமதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்க கூடுதலான உதவி தேவைப்படுகின்றது. இளையோருக்கான வேலை வாய்ப்பு பெரும் சவாலாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் இயங்கிய தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றவை இதற்கு காரணம். வேலைவாய்ப்பு இன்மையினால் இளையோர் உயிர்கொல்லி போதை பாவனைக்கு அடிமையாகும் நிலையும் அதிகரித்து செல்கின்றது. முதலீடுகளை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுத்து இதனூடாக வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம். வடக்கின் பல்வேறு தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்கு IOM இருந்து உதவிகளை எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்தார். அத்துடன் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படும் தமிழ் இளைஞர்களை மீட்டு தருமாறு அவர்களது பெற்றோர்கள் முன்வைத்த கோரிக்கைகளையும் ஆளுநர் IOM கையளித்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசியலமைப்பு திருத்தமின்றி முன்னாள் ஜனாதிபதிகளின் அனைத்து வரப்பிரசாதங்களையும் குறைக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கு தீர்மானித்தது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பிலேயே அதிகளவு பேசப்பட்டது. கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் வாடகை தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பல சந்தர்ப்பங்களில் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார். அத்துடன் புதிய அரசாங்கத்தின் ஏனைய உறுப்பினர்களால் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்களது உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறுவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை அரசியலமைப்பு திருத்தத்துக்கு பின்னரே குறைக்கவோ அல்லது திருத்தவோ முடியும் என சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்நிலையில் அரசியலமைப்பை திருத்தாமல் நீக்கப்படக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் சலுகைகள் அனைத்தும் நீக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.